ஆபரேஷன் சிந்தூர் குமரி மாவட்ட மண்ணின் மைந்தர்களின் குரலோசை ஒலிக்கிறது, கேட்போமா?
வணக்கம். மே ஏழாம் தேதி தீவிரவாதத்திற்கு எதிராக நம்முடைய இந்திய ராணுவ படை, அதாவது ஐஏஎஃப் அப்படிங்கக்கூடிய விமானப்படை, ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கக்கூடிய பேர்ல பெண்களை மேன்மைப்படுத்தக்கூடிய பெருமைப்படுத்தக்கூடிய ஒரு பெயரும் வைத்து அந்த தாக்குதலுக்கு ரெண்டு பெண்களையே தலைமை வைக்கவும் வைத்து நடத்திய ஒரு துல்லியமான தாக்குதல் தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர். ராணுவ கர்னல் சோபியா குரேஷி மற்றும் விமானப்படை கமாண்டர் வியோமிகா சிங் இவங்க தலைமையில பாகிஸ்தானின் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுடைய முகாம்கள், கிட்டத்தட்ட ஒன்பது முக்கியமான முகாம்கள், உலகத்தையே அச்சுறுத்தி கொண்டிருந்த அந்த தீவிரவாத முகாம்கள் அழித்தொழிக்கப்பட்டது. உலகத்தையே அச்சுறுத்தி கொண்டிருந்த நூற்றிற்கு மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டார்கள் என்பதே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம், கொண்டாடப்படக்கூடிய விஷயம், பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கக்கூடியதுல எந்தவித சந்தேகமும் யாருக்கும் இருக்கவே கூடாது. ஏன்னு சொன்னா இன்னைக்கு இந்த உலகத்திற்கு சவாலான ஒரு பெரிய விஷயமே பயங்கரவாதம் தான். இந்த பயங்கரவாதிகள் இந்த மண்ணிலிருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் அழித்தொழிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. கண்டிப்பாக இவர்கள் அழிக்கப்பட வேண்டும். அதனுடைய எதிரொலியாகத்தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் அதை நம்ம பார்க்கிறோம். அதனால இதை நம்ம இரண்டு கைகளை தட்டி மனதார ஏற்று வாயார வாழ்த்தி இதை நாம் வரவேற்க வேண்டும் என்பதுதான் உண்மை. பாரதி அழகாக சொல்லுவான், பாதகம் செய்பவரை கண்டால் பயம் கொள்ளல் ஆகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு விஷயத்தை நம்ம பேசியாகணும். இந்த பகல்காம் தாக்குதல், அதனுடைய பதிலடியாகத்தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர் கொண்டு வரப்பட்டது. சுவாமி விவேகானந்தர் சொல்லது மாதிரி, நீங்கள் கொத்தாவிட்டாலும் பரவாயில்லை, சீருவதற்காக கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இந்த மண்ணில் அமைதி நிலவ வேண்டும், வளர்ச்சி ஏற்பட வேண்டும் என்று நினைக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த அறச்சீற்றம் என்பது ஏற்பட்டுத்தான் ஆக வேண்டும். அது இந்தியனாக மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இது கண்டிப்பாக ஏற்பட்டிருக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கக்கூடியது அறச்சீற்றமாகத்தான் நாம் பார்க்கின்றோம். அந்த அறத்தின் மூலம் அந்த மரம்தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர். ஆகவே இந்த ஆபரேஷன் சிந்தூரில் இந்த வெற்றிக்காக இரவு பகல் இல்லாமல் கண் துஞ்சாது நமக்காக போராடி வெற்றியை தந்த அந்த ராணுவ அதிகாரிகள், ராணுவ வீரர்கள் அத்தனை பேருக்கு நம்முடைய வாழ்த்துதலையும் வணங்குதல்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு மனமாற நாம் இந்தியனாக இருந்து அவர்களுக்கு நன்றி சொல்வதும் இந்த நேரத்தில் நம்முடைய முக்கிய கடமையாகின்றது. அதுபோல ஆபரேஷன் சிந்தூர் என்பது நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் சொன்னது போல இந்தியாவின் துணிச்சலின் அடையாளமாக, தைரியத்தின் அடையாளமாக தான் இந்த தாக்குதலை நாம் பார்க்கின்றோம்.
நேயர்கள் இதுவரை ஆபரேஷன் சிந்தூர் குமரி மாவட்ட மண்ணின் மைந்தர்களின் குரலோசை கேட்டீர்கள்.